தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணிக்கிட்டு என்னத்த அவனுங்கெல்லாம் சொல்கிறதுனே எனக்கு ஒன்றுமே புரியல. ஸோ ஓகே, அவனுங்களை பற்றிலாம் நம்ம பேசணும்னா நமக்கு கோவம் தான் வரும். நான் பேச வந்தது அவங்கள அவனுங்க பார்க்குறதுக்கு, அவனுங்க பேசலை, உங்களை பார்க்குறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன் லைவில். வாங்க லைவில் நம்ம பேசலாம். ஒரு இடமும் இல்லை நமக்கு செட் பண்ணுறதுக்கு இங்கே. ஏன்னா நம்ம கடை ஸோ ஃபுல்லாக வந்து கிறிஸ்மஸ் வேறு வர்றதுனால நம்ம கடை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் இன்னைக்கு க்ளீன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஓ, அந்த கடை எந்தளவுக்கு என்னால் இன்னைக்கு க்ளீன் பண்ண முடியும்னு தெரியல. வாங்க உங்களை கூட பேசிகிட்டே நம்ம க்ளீன் பண்ணிடலாம் கடையை. ஓகே, நம்ம என்ன பண்ணோம், முட்டையை கொஞ்சம் தள்ளி வச்சு தான் வைக்கணும், வேறு வழி இல்லை. ஃப்ரிட்ஜ் மேலே தான் வச்சுருக்கிறேன் ஃபோனு. லைக் பண்ணிடுங்க நம்ம சேனலை. ஃபுல்லாக மறுபடியும் இருட்டாயிருச்சு. என்ன என்ன இருட்டு என்ன அப்படின்னு நினைப்பீங்க. மறுபடியும் மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். மழையை கண்டாலே பயமாகுது, என்ன பண்ணுறதுனே தெரியல. நாயை கண்டா எலி வந்து பயப்படும் பார்த்தீங்களா? எலி தான் பயந்து ஓடும் நாயை பார்த்துட்டு. இந்த மாரி ஒரு கதையாகுது. க்ளீன் பண்ணலாமா வாங்க. நானும் ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணலாம் க்ளீன் பண்ணலான்னா எங்கே முடியுது, நம்மளால க்ளீன் பண்ணவே முடியல. கடை, வீட்டு வேலை, ஓ இதெல்லாம் செஞ்சுட்டே நமக்கு கரெக்டாக இருக்குது. அதுக்கு மேலே மிஞ்சினா ம்ஹும், அப்படியே நவர முடியல, அப்படியே நவர முடியல நம்மளால. இதெல்லாம் இருக்கட்டும். வீட்டையும் பார்க்கணும் கடையும் பார்க்கணும்னா அது ரொம்ப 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 கஷ்டம். நான் எப்படியோ கடையெல்லாம் வெறுப்புனா வெறுப்பு, அந்த மாரி வெறுப்பு அடிக்குது எனக்கு. ரொம்ப போர் அடிக்குது நீன்னு பார்த்தா. வணக்கம், லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை. ஒரு இதுதான் வாங்கி வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் நான், அது முடிய மாட்டேங்குது எனக்கு. பாட்டு கேட்கறதுக்கு எதனா டேப் ரெக்கார்டு அந்த மாரி வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா ரொம்ப போர் அடிக்குது, போர் போர் அடிக்குது. ஃபஸ்ட்டு நான் இப்போ இந்த என்ன சொல்றது, இந்த ஷாம்பு சோப்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதி எடுத்திருக்கிறேன். அதை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு.
ஷால் உண்மையாகவே எனக்கு ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது தான் வேலை செய்யும்போது. இருந்தாலும் என்ன சொல்லுவாளுங்க, ஷால் போடலைன்னா எல்லாமே ஷால் போடாமையே வீடியோ போடுறா பாரு அப்படின்வாங்க. ஏன்னா அவங்க எனக்கு என்னவோ சின்ன வயசுல இருந்து பார்த்த மாரியே ஒரு கமெண்ட் ஒன்று போட்டு போயிடுவாங்க. ஸோ இதுங்களாண்ட அந்த கேள்வியெலாம் நம்ம எதுக்கு வாங்கணும்? நானும் கஷ்டப்பட்டு கொஞ்சம் சரி பண்ணிடணும். நம்ம என்ன பண்ணுறது?
అది తిరగవుతుంది.
ரெண்டு ரூபாதாக்கா?
రెండు కుట్టులు.
கல்யாணம் பண்ணிப்பார், வீட்டை வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற நிலமையில வீடும் கட்ட முடியாது, கல்யாணமும் பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ விலைவாசி ஏறிடுச்சு எல்லாமே. எதுவுமே இப்போ பண்ண முடியாத நிலமையில இருக்குது இப்போ. எல்லாருக்கும் happy new year, advance happy Christmas. So நம்ம கிறிஸ்மஸ் தான் வந்து கொண்டாடுவோம். இந்த வருஷம் நமக்கு கிறிஸ்மஸ் எந்த அளவுக்கு போகுதுன்னு தெரியல. ஸ்பெல் ஸ்பெஷலெல்லாம் அப்படின்னு நினச்சா ஒன்றும் கிடையாது. துணி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டோம். என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே எனக்கு டப்பா டான்ஸ் ஆடிட்டு இருக்குது உடம்பு, உங்களுக்கே தெரியும். என்ன செய்ய போகிறேன்னு தெரில. ஏன்னா வீட்டுக்காரர் மட்டும்.